சரக்கு கப்பல் மோதி உடைந்த பாலம், நதியில் விழுந்த கார்கள், பதறவைக்கும் வீடியோ காட்சிகள். அமெரிக்காவின் பிரான்சிஸ் ஸ்காட் கீ பிரிட்ஜ் என்ற பாலத்தின் மீது சரக்கு கப்பல் மோதிய விபத்தில் பாலம் உடைந்து விழுந்தது. விபத்து தொடர்பாக காட்சிகள் வெளியாகி தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் மேரிலாண்ட் மாகாணத்தில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. அமெரிக்காவிலிருந்து இலங்கையை நோக்கி சென்று கொண்டிருந்த கப்பல் பாலத்தின் தூண்களின் மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. பாலத்தின் மீது வாகனங்கள் சென்று கொண்டிருந்தது. விபத்து நடந்தபோது பாலத்தில் 20 ஊழியர்கள் பணியாற்றி கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அவர்களை மீட்கும் பணியில் மீட்பு படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தில் உயிரிழப்புகள் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. நதியில் உள்ள நீர் மிகுந்த குளிர்ச்சியாக இருப்பதால் மீட்பு படையினரால் மீட்பு பணிகளில் துரிதமாக ஈடுபட முடியவில்லை. பல்வேறு சிரமங்கள் இருப்பதாக மீட்பு படையினர் கூறுகின்றனர். பாலம் மீது கப்பல் மோதியதால் மேரிலாண்ட் மாகாண ஆளுநர் அவசர நிலை உத்தரவு பிறப்பித்துள்ளார். பாலம் மீது கப்பல் மோதும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. இந்த காட்சிகள் காண்போரை அதிர்ச்சியடைய செய்கிறது. இந்த விபத்துக்கு பிறகு கார்கள் பல நதிநீரில் மிதந்ததாக அங்கு இருந்தவர்கள் கூறுகின்றனர்.